நிகழ்காலத்தில் இருக்க ஆரம்பிக்கணும். அதாவது ப்ரெசென்ட்டில் நீங்கள் இருக்க ஆரம்பிக்கணும். இந்த மொமெண்ட் என்ன நடக்குதுன்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கடந்த காலத்தையும் விட்டுருங்க, எதிர்காலத்தையும் விட்டுருங்க. ஸோ மனசு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் கவனிக்காமல் இப்போ இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன பார்க்குறீங்க, இங்கே என்ன கேட்குறீங்க. Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப்பை வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸ் இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். ஓகே, RAISE YOUR FREQUENCY. என்னடா அது ரைஸ் your frequency அப்படின்னா என்ன? இந்த இதில் இருக்க ரைஸ் your frequency எல்லாமே இங்கே வைப்ரேஷன் தான். நீங்கள் நான் எவ்ரி திங் எல்லாமே இங்கே வந்து vibration. Everything is a energy, energy is everything. இதை வந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. வெறும் கான்சியஸ் லெவலில் இல்லை, இது சப்கான்சியஸ் லெவலில், உங்களோட ஆழ் மனது லெவலில் அந்த அளவுக்கு நீங்கள் இதை மெமரி பண்ணிக்கோங்க. என்ன விஷயம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே எனர்ஜி, எனர்ஜி தான் எல்லாமே. அதாவது ஆற்றல் தான் எல்லாமே, எல்லாமே இங்கே ஆற்றல். அப்போ எல்லாமே இங்கே ஆற்றல்னால தான் உருவாயிருக்கு. நம்ம ஆல்ரெடி வைப்ரேஷனல் சார்ட் பற்றி ரொம்ப தெளிவாக ஒரு வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். High vibration, medium vibration, low vibration. So இதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நம்மளோட சேனலில் அந்த வீடியோ இருக்குது, அதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஐஐகானில் இப்போ வந்து நான் உங்களுக்கு அதை நான் பின் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்படி நம்மளோட இந்த வைப்ரேஷனை, இந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம ரைஸ் பண்ணுறது, எதுக்கு முதல்ல இந்த ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணணும்? ஏன் நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ நம்ம ஃப்ரீக்வன்சியை நம்ம ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம லோ வைப்ரேஷன் அப்படின்னா ஆங்கர், ஃபியர், ஷேம் இதெல்லாமே low vibration. So acceptance, willingness, courage இதெல்லாமே மீடியம் வைப்ரேஷன். ஹை வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பீஸ், லவ், ஜாய், அதாவது நிம்மதி, சந்தோஷம், லவ், இது எல்லாமே ஒரு ஹையான ஒரு வைப்ரேஷன். அதாவது அதிகமான ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதிகமான அலைவரிசைகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த வைப்ரேஷன் ஏன் நம்ம வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஒன்று இந்த ஜாயில் இருப்போம், பீஸில் இருப்போம், இல்லை லவ்வில் இருப்போம். அப்போ எதோட எது மேட்ச் ஆகுதோ, எது கூட எது ஒத்து போதோ, நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய அலைவரிசை எந்த அலைவரிசையோட எந்த ஆற்றலோட ஒத்து போதோ அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலைகள், மக்கள், இந்த மாதிரியான விஷயம் இதை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ அது எதா வேணா இருக்கலாம், அதை நம்மளை நோக்கி கவர்ந்து இழுப்போம். ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போ நம்ம இந்த ஃப்ரீக்குவன்சியை அதிகப்படுத்தும் போது, இந்த வைப்ரேஷனை அதிகப்படுத்தும் போது நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான திங்ஸ் நம்மளோட லைஃப்பில் நம்ம அட்ராக்ட் பண்ணுறதை நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகே, எப்படி இந்த வைப்ரேஷன் லோலேருந்து எப்படி இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி மெம்பர்ஷிப்பில் நீங்கள் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ மிஸ் பண்ணாமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா கோர்ஸுமே subconscious mind reprogramming course, soulmate, money, அது இதுன்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வே டு யூனிவர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி வே டு யூனிவர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இங்கே தான் நம்ம இருக்கோம். இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே ஃபியர்ஸ் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது, ஆங்கர் இருக்குது, ஷேம் இருக்குது, கில்ட் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே லோ வைப்ரேஷன். அப்போ இங்கேருந்து இங்கே போனால் தான் நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை, நினச்ச வாழ்க்கையை நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். நம்மளுடைய ட்ரீம் லைஃப்னு சொல்லுவோம் இல்லையா?
அதை நம்ம உருவாக்க முடியும். ஓகே, அதை எப்படி உருவாக்குறது, நம்மளுடைய வைப்ரேஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? ஏன் நம்ம லோ வைப்ரேஷனில் இருக்கோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே நேச்சராகவே ஹை வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதாவது அதிக ஆற்றலில் அதிக அலைவரிசையில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த லவ் ஜாய் பீஸில் நம்ம ஹியூமன்ஸ் நேச்சராகவே இருப்போம். அப்புறம் ஏன் இப்போ நம்ம லோ வைப்ரேஷனில் இருக்கோம், நம்மளோட ஆற்றல் ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னா, இங்கே தான் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்பாஞ்ச் பால் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்கி வச்சோம் அப்படின்னா, நல்லா அமுக்கி ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதால் மேலே வர முடியாது. அப்போ நம்ம கையை எடுத்தால் என்ன ஆகும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மிதந்து அந்த தண்ணிக்கு மேலே மிதக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளோட வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம அந்த பாலை தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்கி வச்சிருக்க மாதிரி நம்ம கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நம்ம மைண்டில் வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம விடாமல் ரொம்ப பிடிச்சி வச்சுருக்கோம். என்னோடய பாஸ்டில் எப்படி நடந்துருச்சு, எனக்கு வந்து நேற்று இப்படி நடந்துருச்சு, போன வாரம் இப்படி நடந்துச்சு, அந்த பர்சன் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அந்த நபர் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இந்த விஷயத்தை இந்த மைண்ட்லேயே இப்போ எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். யாருமே இங்கே ப்ரெசென்ட்ல இருக்கிறது இல்லை. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட மைண்டில் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களோட மைண்டில் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ முடிச்சுட்டு நீங்கள் சும்மா உட்காந்துருந்தாலும் உங்களோட மைண்டில் இந்த மனசுல ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமும் ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கும். அப்போ நம்ம காலையில் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போய் தூங்குற வரைக்கும் இந்த மனசுல ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ இது ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒன்று இது கடந்த காலமாக இருக்கும், இல்லை எதிர்காலமாக இருக்கும். இது ரெண்டு விஷயத்த நம்மளோட மனசு பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளால ஹை வைப்ரேஷன் அதிக ஆற்றலுக்கு போக முடியாது. ஸோ இங்கே இந்த பீஸ் லவ் ஜாய்க்கு நம்மளால போக முடியாது. அப்போ இங்கே அதிக ஆற்றலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த கடந்த காலமாக இருக்கட்டும் எதிர்காலமாக இருக்கட்டும் மொதல் மனசுல இருந்து அதை எடுக்கணும். ஓகே, மனசுல இருந்து எப்படி அந்த கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நம்ம எடுக்கிறது? ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் ஒரு கான்சியஸாக ப்ரீத் பண்ணுங்க. அதாவது கவனிச்சு மூச்சை நல்லா இழுத்து நல்லா விடுங்க. அவ்வளோதான். இந்த மொமெண்ட் இந்த நொடி நீங்கள் எல்லாருமே இப்போ நிகழ்காலத்துட்டு வந்தீங்க. அப்போ இந்த ஒரு செகண்ட் நீங்கள் கடந்த காலத்துலையும் இல்லை எதிர்காலத்துலையும் இல்லை, நீங்கள் நிகழ்காலத்தில் ப்ரெசண்ட்டில் இருந்திருக்கீங்க. ஸோ இதே மாதிரி நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் வந்து கவனிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பை, நம்மளுடைய மூச்சு விடுறதை, இங்கே என்ன பார்க்குறோம், இங்கே என்ன கேட்குறோம், இங்கே என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம்னாலே நம்ம நிகழ்காலத்துக்கு வந்துடும். அப்போ நம்மளுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். எதுக்கு நான் முதல் வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும், எதுக்கு நான் அதிக ஆற்றலோடு இருக்கணும்? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இந்த பீஸ் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பங்களா வந்து உங்களுக்கு கிடைக்கிது, ஒரு கிஃப்டாக கிடைக்கிது, என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஷேம், ஃபியர், ஆங்கராக ஃபீல் பண்ணுவீங்க? இல்லை, ஹை வைப்ரேஷனாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்று நிம்மதியாக இருப்பீங்க, இல்லை சந்தோஷமாக இருப்பீங்க, இல்லை லவ்வபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உங்கள் பிடிச்ச பர்சன் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்கள வந்து நீங்கள் கவர்ந்து இழுத்துட்டீங்க, அட்ராக்ட் பண்ணிட்டீங்க ஈர்ப்பு விதி மூலமாக, லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக. நீங்கள் வந்து ஆங்கர், ஃபியர், ஷேமாக இருப்பீங்க. அதாவது கோவப்படுவீங்களா, இல்லை வந்து பயப்படுவீங்களா? இல்லை, கண்டிப்பாக என்ன ஹை வைப்ரேஷன், அதிக ஆற்றலோட லவ்வோட நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயம் நடந்தாலும் நீங்கள் எதில் இருப்பீங்க? லோ வைப்ரேஷனில் இருப்பீங்களா? இல்லை, நீங்கள் எல்லாரும் ஹை வைப்ரேஷனில் இருப்பீங்க. அப்போது வெளியே ஒரு விஷயம் நடந்து நல்லது நடந்தால், நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் நம்ம என்ன ஆகும்? ஹை வைப்ரேஷனுக்கு போவோம். அப்போ வெளியே நடந்தால் மட்டும் நம்ம ஹை வைப்ரேஷனுக்கு போகணும் அப்படின்னா நம்மளால நிறைய விஷயங்களை மாற்ற முடியாது. அப்போ நம்ம ஆர்ட் நேச்சராகவே இந்த ஸ்டேட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா இதோட எது மேட்ச் ஆகுதோ அதை நம்மளை நோக்கி நம்ம கவர்ந்து இழுப்போம். ஏன்னா இன்னர் வேர்ல்டு அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ணும், அவுட்டர் வேர்ல்டு இன்னர் வேர்ல்டை கிரியேட் பண்ணும். ஸோ இன்னர் வேர்ல்டு அப்படின்னா நமக்குள்ள உள்ள எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள், இதெல்லாம் தான் நம்மளுடைய இன்னர் வேர்ல்டு, உள்ளுலகம். ஸோ அதுதான் இப்போ நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய வெளி உலகத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ வெளியே ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை நம்மளால் உணர முடியும். அப்போ நம்ம ஒரு விஷயம் உணர்ந்தோம் அப்படின்னா அதை வெளியே நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் உருவாக்க ஆரம்பிங்க. எங்கே? உங்களுடைய உள் உலகத்தில் உருவாக்க ஆரம்பிங்க. உங்களோட thoughts, feelings, emotions, beliefs. So இதில் நீங்கள் உருவாக்க ஆரம்பிக்கும் போது அப்போ நீங்கள் எந்த வைப்ரேஷனில் இருக்கணும்? பீஸ், லவ், ஜாய், இந்த மூணு வைப்ரேஷனில் இருக்கணும். அப்போ அந்த மூணு வைப்ரேஷனில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் இன்டென்ஷனே செட் பண்ண வேணாம். அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், அந்த பர்சன் எனக்கு வேணும், அவ்வளோ பணம் எனக்கு வேணும், அந்த வேலை எனக்கு வேணும், இவ்வளோ சேலரி எனக்கு வேணும், என்னோட வாழ்க்கை எப்படி மாறணும், எதுவுமே நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்? நீங்கள் நேச்சராகவே அதிக ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. ஹை வைப்ரேஷனில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு இன்டென்ஷனுமே செட் பண்ணாமல் அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு வேணுன்ற விஷயம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் வேணும்னு எதிர்பார்த்த ஒரு நபர் இல்லை ஒரு குவாலிட்டிஸ் மைண்டில் வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு பர்சன் இருந்தால் நம்ம லைஃப்பில் நல்லாயிருக்கும், அதே பர்சன் வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அது இந்த வேலை எனக்கு கிடைச்சா அப்படி இருக்கும், இந்த சேலரி எனக்கு கிடைச்சா அப்படி இருக்கும், நீங்கள் ஒன்று நினச்சி வச்சிருப்பீங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த எஃபோர்ட்டுமே போட வேணாம். அப்படி இல்லை ஆனால் நீங்கள் இன்டென்ஷனே செட் பண்ண வேணாம். நீங்கள் நார்மலாக நீங்கள் இருக்கீங்க, எனக்கு வந்து அந்த 10 லட்சம் பணம் வேணும்னே நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் அதிக சந்தோஷமாக இருக்கீங்க, அதிக ஜாலியாக இருக்கீங்க, அதிக நிம்மதியாக இருக்கீங்க, அந்த ஹை வைப்ரேஷனில் இருக்கீங்க. கடந்த காலத்துலையும் இல்லை, எதிர்காலத்துலையும் இல்லை, இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்றத கவனித்து நீங்கள் இருந்தாலே அந்த 10 லட்சம் ரூபா இருக்கட்டும், இல்லை எவ்வளோ பணமாக வேணா இருக்கட்டும், அது உங்களை தேடி வரும். நீங்கள் அதை நினச்சி கூட பார்க்க வேணாம், அதுவாக உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே, அந்த கார், அந்த வீடு, அந்த ஜாப், அந்த சேலரி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ஏன்? இதுதான் அந்த ஹை வைப்ரேஷன். அப்போ ஏன் நம்ம இல்லைன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ட்ரீம் லைஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை ப்ரெசென்ட்ல இருந்து தான் உங்களால் அதை கிரியேட் பண்ண முடியும். நிகழ்காலத்துல இருந்து தான் உங்களுடைய அந்த கனவு வாழ்க்கையை உங்களால் உருவாக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நிகழ்காலத்தில் இருக்க ஆரம்பிக்கணும், அதாவது ப்ரெசென்ட்ல நீங்கள் இருக்க ஆரம்பிக்கணும். இந்த மொமெண்ட் என்ன நடக்குதுன்னு ஃபோக்கஸ் பண்ணுங்க. கடந்த காலத்தையும் விட்டுருங்க, எதிர்காலத்தையும் விட்டுருங்க. ஸோ மனசு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் கவனிக்காம இப்போ இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன பார்க்குறீங்க, இங்கே என்ன கேட்குறீங்க, இங்கே என்ன நடக்குது, உங்களோட உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்க, நீங்கள் மூச்சு விடுறது எப்படி இருக்குது, இங்கே என்ன சந்தோஷம் கிடைக்குது, இங்கே என்ன கிடைக்குது, இங்கே இங்கே இங்கேன்னு ப்ரெசென்ட்டில் நீங்கள் லிவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எல்லா மேனிஃபெஸ்டேஷனும் உங்களோட விருப்பம் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதனால தான் நம்ம ஹை வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது முக்கியம். ஸோ அப்போ நம்ம ப்ரெசென்ட்டில் இருக்கிறது மூலமாக நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். Everything is energy, energy is everything. Okay, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா அந்த டாப்பிக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவும் மேக் பண்ணுறேன். உங்களோட ஜெர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.